உண்மையில நாம் தான் மிகச் சரியாக இருக்கிறோம். யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொண்டு போகட்டும். ரிவ்யூ பெட்டிஷன் எல்லாம் எடுபடாதுங்க. இவங்க எது வேணாலும் பண்ணிட்டு அவங்க ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் ஒட்டுமொத்த அதிகாரங்களையும் பதவிகளையும் அனுபவிக்க வேண்டும் என்று அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இனிமேல் புதிதாக புறப்பட்டு வந்த இந்த இளைஞர்கள் யாரும் அனுமதி நடத்துவதோ வெறுமனே நாமெல்லாம் ஆண்ட பரம்பரை என்று சொல்வதற்கல்ல. எங்களுக்கும் வரலாற்றிலே தமிழ்நாட்டிலே இடம் இருக்கிறது.
இந்திய விடுதலை போரா இந்திய விடுதலை போராட்டத்தினுடைய முதல் போராளி மாமன்னர் ஒண்டிவீரனுடைய நினைவேந்தல் உரையை அருந்ததியர் சமூகத்தினுடைய பாதுகாவலர் நமது அரசியல் முகவரி ஐயா அவர்கள் இப்பொழுது நினைவேந்தல் உரை நிகழ்த்துவார். கொஞ்சம்.
பேரன்பு கொண்ட அருந்ததியர் சொந்தங்களே, நாம் இன்றைக்கு நம்முடைய மாமன்னர் ஒண்டிவீரன் அவர்களுடைய இருநூத்தி ஐம்பத்தி மூன்றாவது நினைவு நாளை இன்றைக்கு சிறப்பாக இன்றைக்கு நினைவு கூர்ந்து அதனுடைய பேரணியை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். நாம் இப்படி நினைவு கூறுவதோ இல்லை பேரணி நடத்துவதோ வெறுமனே நாமெல்லாம் ஆண்ட பரம்பரை என்று சொல்வதற்கல்ல. ஆண்ட பரம்பரை என்று அதை அப்படியே தொடர்ந்து நாங்கெல்லாம் பெரிய ஆளுகன்னு சொல்வதற்கு அல்ல. எங்களுக்கும் வரலாற்றிலே தமிழ்நாட்டிலே இடம் இருக்கிறது. எங்களுடைய தலைவர்களும் விடுதலை போராட்டத்திலே பங்கு பெற்றிருக்கிறார்கள் என்பதை நினைவூட்டுவதற்காகவும் வலியுறுத்துவதற்காக தான் இந்த நினைவு நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேசுவதற்காக நாம் தயாராக இல்லை. நாம் பெரிய அளவிலே நசுக்கப்பட்டிருக்கிறோம், ஒடுக்கப்பட்டிருக்கிறோம், இழிவுபடுத்தப்பட்டிருக்கிறோம். ஆக அந்த வகையில இந்த நினைவு நாள் என்பது நமக்கு ஒரு எழுச்சியை கிடைப்பதற்காக, நம்முடைய மக்கள் மத்தியிலே ஒரு எழுச்சியை ஊட்டுவதற்காகத்தான் இந்த நினைவு நாளை ஒவ்வொரு ஆண்டும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஏறத்தாழ பதினைந்து ஆண்டுகள் தொடர்ந்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முதல் முதலில் பச்சேரிக்கு சென்றோம். இப்ப பச்சேரிக்கெல்லாம் போறதில்ல, அங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. இங்கே தான் நம்ம முடிச்சிட்டு இப்ப இருந்து கொண்டிருக்கிறோம். தோழர்களே, ஒன்றை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் யாருக்கெல்லாம் வரலாறு இருக்கிறதோ தெரியாது, நமக்கு ஒண்டி வீரன் இருக்கிறார், எல்லாம் போற்றுகிற பொல்லான் இருக்கிறார். மரியாதைக்குரிய இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஏறத்தாழ நாற்பத்தி ஐந்து லட்சம் இடஒதுக்கீடு, அதாவது பணத்தை ஒதுக்கி இன்றைக்கு சிவகங்கையிலே நம்முடைய மரியாதைக்குரிய வீரத்தாய் குயிலி அவர்களுக்கு மிகப்பெரிய சிலையை இந்த ஆட்சி இன்றைக்கு அங்கே அமைத்துக் கொண்டிருக்கிறது. விரைவில் நம்ம அங்க போக வேண்டி இருக்கிறது. ஆக நமக்கு நமக்கு உண்மையிலே நம்முடைய தலைவர் மதுரை வீரன் தான். ஆனால் இன்னைக்கு மதுரை வீரன் எல்லாம் சிலையாகி கடவுளா மாத்திட்டாங்க நம்ம மக்கள். இருந்த போதிலும் பரவாயில்ல, அவரும் நம்ம வரலாற்றுல மிகச்சிறந்த வீரர். அவர் மதுரை வீரன். மதுரை வீரன், பொல்லான், ஒண்டி வீரன், குயிலி என்று நமக்கு இவ்வளவு தலைவர்கள், வரலாற்று தலைவர்கள் நமக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மையிலே நாம் வரலாற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், மீண்டும் படிக்க வேண்டும். முதல் சுதந்திர போர், விடுதலை போர்ன்னு எதை சொல்றாங்க தெரியுங்களா? சிப்பாய் கழகம்னு ஒண்ணு சொல்றாங்க. ஆனா உண்மையிலே சிப்பாய் கழகம் முதல் விடுதலை போர் அல்ல. சிப்பாய் கழகம் ஏன் வந்ததுன்னா, அங்கே இருக்கிற இஸ்லாமியர்களும் அங்கே இருக்கிற இந்துக்களும் துப்பாக்கியிலே பசு வெண்ணையை பன்றி வெண்ணையை தடவி கொடுத்ததனால் இதை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று அங்கே இருக்கிற சிப்பாய்கள் எல்லாம் கலவரம் செய்தார்கள். அதற்கு பேர் தான் சிப்பாய் கழகம். அது ஒன்றும் இந்திய விடுதலை போர் அல்ல. ஆனால் நம்முடைய ஒண்டி வீரன் அவர்களும் நடத்திய விடுதலை போர் தான் உண்மையான முதல் விடுதலை போர் என்பதை எப்பொழுதும் நினைவு கூர்வோம், மறந்து விடாதீர்கள். படிக்கிற தோழர்கள் எல்லாம் இந்த வரலாற்றை நாம் புரிந்து, உண்மையான முதல் விடுதலை போர் ஒண்டி வீரனுடைய போர் தான். இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலே பிறந்த காரணத்தினாலே வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாம் இதை மறைத்து விட்டார்கள். அதை நாம் தான் வெளியே கொண்டு வர வேண்டும். இளைஞர்களே, நீங்கள் இதை மட்டும் கவனத்தில் வைங்க, வேற எதுவுமே தேவையில்லை. நமக்கு வரலாற்று ரீதியாகவே நமக்கு உண்மையாகவே நமக்கான எல்லாமே இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு உள்ளிட ஒதுக்கீட்டை சரிதான், மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது, முத்தமிழறிஞர் கலைஞர் கொடுத்த அந்த உள்இட ஒதுக்கீடு செல்லும் என்கிற அந்த தீர்ப்பு நாமெல்லாம் வெறுமனே ஒரு நாள் கொண்டாடி முடித்து விட வேண்டிய வேலை அல்ல, தொடர்ந்து கொண்டாடி கொண்டே இருக்க வேண்டும். எது அதுதான் அந்த தீர்ப்பு, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. ரிவ்யூ பெட்டிஷன் எல்லாம் எடுபடாதுங்க. இவங்க எது வேணாலும் பண்ணிட்டு, அவங்க எதுக்காக ரிவ்யூ பெட்டிஷன் போடுறேன்னு சொன்னாங்க, கிரிமிலேயர் என்பதை சொல்லி இருக்கிறார்கள் என்கிறார்கள். கிரிமிலேயரை நாங்களும் தான், நாமும் தான் எதிர்க்கிறோம். கிரிமிலேயரை நாமும் தான் எதிர்க்கிறோம். அவங்க மட்டுமா எதிர்க்கிறாங்க? இல்லை. ஆக அவர்களுடைய நோக்கம் வேறாக இருக்கிறது. அவர்கள் இன்னொன்றை சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? மாநில அரசுக்கு இந்த கிளாசிபிகேஷனுக்கு அதிகாரம் கொடுக்க கூடாது என்று சொல்கிறார்கள். சரிங்களா? ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்பு அதை கொடுத்திருக்கிறது. ஆக அதை நாம் வரவேற்கிறோம். மாநில அரசுக்குத்தான் அந்த அதிகாரம் இருக்க வேண்டும். சப்கோட்டாவை வரவேற்போம், கிளாசிபிகேஷனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றெல்லாம் அறிவித்திருக்கிறார்கள். உண்மையிலே சொல்கிறேன், சப்கோட்டாவை விட கிளாசிபிகேஷன் என்கிற, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் போய் அந்த சமூக நீதி சேர வேண்டும் என்பதில் சப் கிளாசிபிகேஷன் தான் மிகச் சரியானது. அதை நாம் ஏற்றுக்கொண்டு இதை நாம் மக்கள் மத்தியிலே, நம்முடைய மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்வோம், அவர்களுக்கு புரிய வைப்போம். உண்மையிலே நாம் தான் மிகச் சரியாக இருக்கிறோம். யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக்கொண்டு போகட்டும். ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் ஒட்டுமொத்த அதிகாரங்களையும் பதவிகளையும் அனுபவிக்க வேண்டும் என்று அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இனிமேல் புதிதாக புறப்பட்டு வந்த இந்த இளைஞர்கள் யாரும் அனுமதிக்க கூடாது. அதை மட்டும் இந்த நேரத்தில் நம்முடைய மாமன்னர் ஒண்டிவீரன் அவர்களுடைய நினைவு நாளிலே உங்களுக்கு சொல்லி, நம்மை பொறுத்தளவு சாதி ஒழிய வேண்டும் என்று சொன்னால் வெறுமனே இதெல்லாம் கொடுத்தெல்லாம் பெரிய சனாதானத்தை எதிர்த்து பேசினா மட்டும்தான் சாதி ஒழியும். சனாதானம் தான் சாதியை உற்பத்தி செய்து அதை காத்து கொண்டிருக்கிறது. நமக்கு மேலே பல பேர், நமக்கு கீழேயும் ஒன்றும் ஜாதி இருக்கு, ரொம்ப படு கேவலமாக இருக்கிறது. ஆக இதையெல்லாம் ஒழிக்க வேண்டும். எல்லோருக்கும் எல்லாம். அதுதான் நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள் சொல்கிறார், எல்லோருக்கும் எல்லாம். அதுதானே நியாயமானது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டுங்க. நமக்கு கீழேயும் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் கிடைக்கட்டும். அதே போல நமக்கு மூன்று விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு பதிலாக ஆறு விழுக்காடு இடஒதுக்கீட்டு கேட்போம். அந்த நலத்துறையை, ஆதி திராவிடர் நலத்துறையை மாற்றி பொதுவான ஒரு பெயர் வைக்க வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையெல்லாம் வைத்திருக்கிறோம். அதற்கு நீங்க இளைஞர்கள் எல்லாம் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இன்றைக்கு ஒண்டி வீரன் நிகழ்வுல உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, நீங்கள் எல்லாம் அப்படியே இந்த நிகழ்ச்சி என்பது இன்னைக்கு அப்படியே அத்துணை பேரும் ஒரு ஆள் விடாம கோயில்பட்டிக்கு நீங்கள் வர வேண்டும். மரியாதைக்குரிய நம்முடைய கவிஞர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறார். கோயில்பட்டியில நீங்கள் மூன்று மணிக்குள் கோவில்பட்டிக்கு அத்துணை இங்க வந்திருக்கிற அத்துணை பேரும் புறப்பட்டு அங்கே வர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.